அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டான குரோதி வருஷம் வந்து பிறக்க போகுது. இந்த குரோதி வருஷத்தில் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக குரு பகவானை வந்து பார்க்கலாங்க. குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு தற்பொழுது வந்து பத்தாவது ராசியில தான் இருக்காருங்க. பொதுவாக குரு பகவான் வந்து பத்தாவது ராசியில வந்து இருக்கக்கூடாது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா குரு பத்தில் இருந்தாலே பட்டம் பதவிகளை வந்து காலி பண்ணி விட்டுரும். இப்போ ஒரு அரசியல்வாதிங்க இருக்காங்க, இப்போ அவங்களுக்கு வந்து பட்டம் பதவி வந்து போயிடுது. அதே போல் வேறு சங்கங்கள் நிறுவனங்களில் வந்து பட்ட பதவியோடு இருப்பாங்க, அவங்களுக்கும் அந்த பட்ட பதவி போயிடுது. அதே மாதிரி தொழில் வந்து கொஞ்சம் கடன் பட்டு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து ஒரு சிலருக்கு ஏற்கனவே வந்திருக்கும். கடன் வாங்கி தொழில் செஞ்சு கூட முன்னேற்றம் இருக்காது. அப்போ அதுலேயுமே நஷ்டம் வர மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு விரக்தி இருக்காது. அப்போ தொழில் மூலமாக உங்களுக்கு சிரமங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சிரமங்கள்லாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். தொழில் வந்து செய்கிறதுக்கே உங்களுக்கு ஆசை வராது, எண்ணமே வராது. ஒரு மாதிரி ஏதோ ஒரு டல்லடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலை போயிடும் பத்தில் குரு இருந்தால். அதனால் பத்தில் குரு இருக்கிறது நல்லது கிடையாது. இது எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. ஏன்னா சித்திரை பதினெட்டாம் தேதி குரு பகவான் பயிற்சி ஆக போகிறாரு. மே மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாவது ராசியிலிருந்து பதினோராவது ராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. அப்போ பத்தாவது ராசியில் இருக்கும் பொழுது நல்லது செய்யலை, பதினோராவது ராசியில் நல்லது செய்யும்னா கண்டிப்பாக நல்லது செய்யும். ஏன்னா எந்த ஒரு கிரகமும் பார்த்தீங்கன்னா பதினோராவது ராசியில் இருக்கும் பொழுது அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். இப்போ குரு வந்து பதினொன்றில் இருக்க போகிறாரு. என்ன மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா குரு பகவானை வந்து பொதுவாக பணத்துக்குரிய அதிபதியாக நம்ம சொல்லலாம். அப்போ என்ன பண்ணுவார்? பணத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை வந்து உங்களுக்கு உருவாரு உருவாக்குவார். அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரும். அப்போ பண கஷ்டம் வந்து உங்களுக்கு தீரும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்களுக்கு தீரப்போகுது. நிலுவையில் வராமல் இருந்த தொகைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களை தானாக தேடி வரப்போகுது. அதே மாதிரி கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள்னால மகிழ்ச்சியும் ஆதாயமும் உங்களுக்கு உண்டு. கோயில் குளங்கள்னால நன்மைகள் கிடைக்கும். பெரிய குருமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாக நல்ல ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தங்கத்தின் மூலமாக நல்ல ஆதாயம் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு லாட்ரி, ரேஸு இந்த மாதிரி வகையில் கூட நன்மைகள் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். அதே போல் பதினோராவது இடம் நல்ல இடம் அப்படிங்கிற காரணத்தால் முதல் திருமணத்தில் தோல்வி ஆயிருக்கலாம் சிலருக்கு. அவங்க வந்து இரண்டாவது திருமணம் பண்ணணும்னு நினச்சா அந்த இரண்டாவது திருமணத்தை நடத்தி தரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாங்க. கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே உங்களால் நன்மைகள் இருக்கும். அவங்களால உங்களுக்கு உதவியும் ஆதாயமும் கிடைக்கும். அதனால் குரு பதினொன்றில் இருந்தால் உங்களுக்கு சர்வ யோகம் சர்வ லாபம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த குரோதி வருஷத்தில் குருநாளையே உங்களுக்கு சிறப்படைய போகுது அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் நினச்சி பார்த்த காரியங்களும் நினச்சி பார்க்காத காரியங்களுமே கூட நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கும். தொழில் தொடங்கினாலும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம். அதனால் இந்த குரோதி ஆண்டு குருவால் எக்கச்சக்கமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சனி பகவானை எடுத்துக்கலாம். சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசியில தான் இருக்காரு. அஷ்டம சனி தான் ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. சரி, அப்போது உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல சனி இல்லை தான். ஆனால் சனினால் மிகுந்த நன்மைகளை வந்து இந்த வருஷம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்க்க முடியாதுன்னா பொருளாதாரம் மற்ற பிரச்சனை விஷயத்தெலாம் பிரச்சனை வராது. சனியாகப்பட்டவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் எந்த காரியம் செஞ்சாலும் அந்த காரியம் லேட் ஆகும். ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த காரியம் கரெக்டாக நடக்கும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானம் வலிமையாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களை தேடி வம்பு வழக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. புதுசாக வந்து எதிரிகள் வந்து உங்களுக்கு உருவாவாங்க. எதிரிகளால் வந்து நீங்கள் கொஞ்சம் மனக்கலக்கம் அடைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படின்னே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்பொழுது பார்த்து போகணும். ஏன்னா சனி எட்டில் இருந்தால் ஒரு சிலருக்கு வாகனத்தில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போது ஒன்று வண்டியிலேருந்து கீழே விழலாம். இல்லை நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, கார் அதை மாதிரி ஓட்டிகிட்டு போகிறீங்கன்னா அந்த வாகனங்கள் வந்து பிற வாகனங்கள் மேலே இடிக்கிறதுக்கு தொந்தரவுகள், இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து அஷ்டம சனி கொடுப்பாரு. அதனால் வாகனத்தில் கவனமாக இருக்கணும். வாகன தொழில் செய்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். டிரைவர், கண்டக்டரு, வண்டி வச்சு தொழில் செய்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த வாகனத்தால் தான் தொண்ட தொந்தரவு வரும். அதனால் வாகன தொழில் சிறப்பாக இருக்காது. வாகனத்து மூலமாக வம்பு வழக்குகள் வரும், வாகனத்தால் பிரச்சனை வரும். அதில் நீங்கள் சம்பாதிக்கிறதும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த வாகன தொழில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சொல்ல முடியாது, கொஞ்சம் மிதமாக தான் இருக்கும். இதுதான் வந்து அஷ்டம சனி செய்யும். இது வந்து வாகன தொழில், இரும்பு தொழிலில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். பிற தொழிலில் வந்து பாதிப்புகளை சனி வந்து கொடுக்க மாட்டாருங்க. அதே போல் சனியானவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் அவர் தான். ஏழாம் அதிபதி அப்படின்னா உங்களுடைய கணவனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், உங்களுடைய மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தாலே ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி உருவாகிட்டே இருக்கும். புதுசாக சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் வந்திருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சண்டை சச்சரவு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர மாதிரியான சாத்தியக்கூறுகள் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும்.
அதனால் கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதுதான் வந்து சனி செய்வார். இது வந்து இந்த குரோதி ஆண்டுமே சரி, அதுக்கடுத்து வரக்கூடிய ஆண்டில் கூட சனி எட்டில் தான் இருப்பார். அப்போ வரைக்கும் அந்த பலன்கள் கொஞ்சம் இருக்க தான் இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை வழிபடுங்க. சனி பகவானை சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனிக்கிழமை முழுவதுமே எள்ளு விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இதனால் உங்களுக்கு சனியினால் ஏற்படுற கஷ்ட பலன்கள் வந்து உங்களுக்கு குறையும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அப்போது அடுத்து ராகு பகவானை எடுத்துக்கலாம். ராகு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறது வந்து நல்லதில்லை. ஆனால் வந்து எதிர்பாராத வகையில் உங்களுக்கு ஏதாவது ந நன்மைகளை உங்களுக்கு கொடுப்பாரு, பண வரவுகளை கொடுப்பாரு. அவர் வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் ராகு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. வெற்றி வாய்ப்புகளையுமே உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி தந்தையோடு மட்டும் கருத்து வேறுபாடு கொடுப்பாரு. அப்படின்னா தந்தைக்கு உடல்நல பாதிப்பை கொடுப்பாரு. இதை மட்டும்தான் ராகு செய்வாருங்க. அதனால் மற்றபடி ராகுனால ரொம்ப கெடுபலன்கள் கிடையாது. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம், அவ்வளோதான். கேதுவை எடுத்துக்கலாம். கேது வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியில் இருக்காரு. கேது மூன்றாவது ராசியில் இருந்தால் உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படு ஏற்படுத்துவார். அவங்களுக்கும் உங்களுக்குமான உறவு சு சுமூகமாக இருக்காது. அவங்க கிட்ட நீ பேசி பழக்கிறது எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசி பழக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மற்றபடி மூன்றாவது இடம் உங்களுக்கு சேதாரமாகுது அப்படின்னா ஒரு சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறணும்னு தோணும், இடம் விட்டு இடம் மாறணும்னு தோணும். நீங்கள் இதில் ரெண்டுத்தில் எது பண்ணனாலும் நினச்சாலும் நீங்கள் தாராளமாக மாறிக்கலாம். அப்படி மாறினா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குங்க. மற்றபடி பிற கிரக அமைப்புகள் இந்த குரோதி ஆண்டில் சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே சீரும் சிறப்போடு நீங்கள் செல்வ வளத்தோடு வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.